பெருந்தலைவர் காமராஜர் அப்படித்தான் ஒருத்தவன் சொன்னா, சுப்பையாவுக்கு அந்த சீட்டை கொடுக்கப்படாதுன்னா. எதுக்குன்னா அவனுக்கு நிறைய பொம்பளைகளோட தொடர்பு இருக்குன்னா. ஏ பிறகு என்ன ஆம்பளையோட தொடர்பு வச்சுக்க முடியும், கிறுக்கு போயிலன்ட்டாரு. ஒரு போலீஸ்காரன் சிரிச்சு குப்புற கீழே விழுந்துட்டான். என்ன பெரியவர் இப்படி சொல்லிவிட்டாரு. அவருக்கு என்ன கோபம்னா, சீட்டு கொடுக்கா தப்பு பண்ணா வேற, அதை விட்டுட்டு இப்படி அசிங்கமா 10 பேர் முன்னால பேச கோபம் வந்துட்டு. அப்புறம் தனியா கூட்டம் இருந்தா உனக்கு அறிவு இருக்கா, பத்திரிகையாளர் இருக்கா, எல்லாம் இருக்கா, அங்க வச்சு அப்படியா சொல்றது, என்ன தனியா சொன்னாலும் அவனுக்கு சீட்டு குடு கொடுக்காதன்னு. காந்தி சீடர் தப்பு, அவருக்கு தெரியாது தப்பு. ஐயா, தென்னிந்திய கூட்டுறவு நூற்பாலைகள் இருந்து தெரியுமா, 10 இருந்து நூற்பாலை தமிழ்நாட்டுல 10 நூற்பாலை வாங்கியாச்சு. ஜப்பான் கம்பெனிக்காரன் தான் கொடுக்குறான் மிஷினை. அவன் என்ன பண்றான், 10 கொடுத்ததுக்கு கமிஷன் கொடுக்கணும். கமிஷன் யார்கிட்ட கொடுக்கறதுங்கிறான் வெங்கட்ராமன்ட்ட. இவர் சிரிச்சுக்கிட்டே கேட்கிறார், என்ன ஆர்வி கமிஷன் கொடுக்கணுங்கிறானா அப்படிங்கிறாரு. வெங்கட்ராமன் ஆமாங்க, எவ்வளவுன்னு கேளு. அவன் சொல்றான், அதுக்கு இன்னொரு மில் கொடுன்ட்டாரு. அதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் கூட்டுறவு மில். 5 மில்ல வாங்கி 12 மில்லுக்கு கணக்கு எழுதணும். அந்த மனுஷனுக்கு அது தெரியுதா? 10 சில விஷயங்கள் எனக்கு புரியலன்னு. திருநெல்வேலியில ஒரு கூட்டத்துல கூடியிருக்கானுங்க. உடனே நம்மால் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், லட்சக்கணக்கில் திரண்டிருக்கிற மக்கள் வெள்ளமேனா. இவர் சொன்னாரு, இதுல மொத்தம் 5000 பேருக்கு மேல உட்கார முடியாது, லட்சம்னு எப்படா சொன்னேங்கிறார். அட விவகாரம் முடிச்ச மனுஷன். நான் சொன்னேன், இது உயர்வு நவிற்சி அணின்னா, இந்த அணி பிணிலாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. என்னடா நீங்க ஒருத்தன் சம்மணம் குட்டி உட்காரணும்னா 1.5 சதுர மீட்டர் வேணும். ஆச்சா, அப்போ ஒரு 15,000 சதுர மீட்டர் இருக்கிற இடத்துல எத்தனை பேர் உட்கார முடியும்? 8,000 பேர். அதுல மேடை வேற போயிரும். உர்றானுங்களா நம்ம தலைவனுங்க, 7 லட்சம் பேர் திரண்டனருங்க. அப்ப மொத்த ஈரோட்டி இடிச்சாதான் முடியாது. 7 லட்சம் பேர் பொய்யும் பிராடுமாய் போச்சு ஐயா. அந்த அந்த பெருசுலாம் பொய்யே. மகாத்மா காந்தி பம்பாய்க்கு வர்றாரு. இப்போ ஒரு வழக்கறிஞர் ஒரு இளைஞன் சண்டை போட்டே இருந்திருக்கான் விழா நடத்துறவங்ககிட்ட. காந்தி கவனிச்சுக்காரு, என்ன அவன் சத்தம் போடுறான்னு இருக்கிறாரு. இல்ல உங்களுக்கு முன்னால் காந்தி முன்னால யாரையும் பேச விட மாட்டாங்க. வினோபா காந்தி எல்லாம் தங்களுக்கு முன்னால யாரும் பேச விட மாட்டாங்க. தலைமை தாங்க யாரையும் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா என்னத்தையா உளறி தொலைச்சிருவான். இவன் பேசுறவன் என்ன பண்ணான்னா, காந்தியடிகளுடைய விழாவிலே கலந்து கொள்ளத்தான் நான் வந்தேன், வந்த இடத்தில் என்னை கட்டாயப்படுத்தி பேச சொன்னார்கள்ட்டான். இவனுக்கு காந்தியை பத்தி தெரியாது. காந்தி ஆரம்பிக்கும் போதே சொன்னார், இந்த நாட்டுல படித்த இளைஞரெல்லாம் போராட்டத்துக்கு வரணுங்கிற ஆர்வத்தெல்லாம் அந்த பையனை பேச விட்டேன், கெஞ்சி கூத்தாடினான்னு பேச விட்டேன், இப்படி பச்சை பொய்யா சொல்றாரு, நான் படிச்சவங்களை நம்பி எப்படி போராட்டம் நடத்தேன்னு கேட்டார். இப்ப நான் அப்படி இல்லை, என் தம்பி பேசினானேன்றுவான், அவனும் பிராடு இவனும் பிராடு. காந்தி பிராடு இல்லை பாத்தீங்களா?